சார், எப்படி சார் பிஸியாக ஒரு கேமராமேனா சினிமாட்டோகிராஃபராக ஒரு சைடில் இருக்கீங்க, அங்கேயும் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, அப்படியே ஆக்டிங் டைம் கிடைக்கும் போது அந்த கேப்லலாம் வந்து ஆக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி இந்த ரெண்டு பரிமாணங்களும் இவ்வளோ அழகாக எஃபர்ட்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்படிலாம் இல்லைங்க, ஏதோ தானாக நடக்குது, வரதை ஏற்றுக்க வேண்டியதுதான். ஸோ வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பத்திரிகை, ஊடகம், ரசிகர்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் Brother is not a film, அது வந்து ஒரு எமோஷனான ஒரு விஷயம். அந்த படம் ஷூட்டிங் முடிஞ்ச போது ஏன்டா முடிஞ்சதுன்னு இருந்தது எனக்கு, ஏன்னா அவ்வளோ எமோஷனாக இருந்தது. Jayam Ravi sir, thank you sir. அவரோட நான் ஒர்க் பண்ணுற ஃபஸ்ட்டு படம் இது. ராஜேஷ் சார் ரொம்ப thanks, இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு thank you so much. Priyanka ma'am, Bhumika ma'am and Rao Ramesh sir, VTV sir, எங்களோட ஸ்க்ரீன் மதர் சரண்யா மேம். வீட்டில் ஒரு அம்மா, இங்கே ஒரு அம்மா எப்போவுமே கூட இருப்பாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்த ஒரு ஷூட். எனக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் சாரோட மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படி சொல்கிறேன்னு தெரில. ராஜா சாருக்கு அப்புறம் நான் அதிக பாடல் உங்கள் பாடல்கள் கேட்டிருக்கேன் சார். ஸோ ரொம்ப அருமையாக உங்கள் பாட்டுக்கு நீங்கள் இசையமைச்ச பாடலை நானும் ஒரு போர்ஷனில் நடிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. சொல்லு தலைவா.
நீங்க ஒரு ஹாய் மட்டும் சொன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ஹாப்பி ஆயிடுவாங்க.
Hi guys, hi guys, good morning, good morning, good morning.
Sir, yes, so யூஸ்வலாக உங்களுடைய கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தா சீரியஸ் ரோல்ஸ் எல்லாம் இது வரைக்கும் நீங்கள் ப்ளே பண்ணியிருக்கீங்க. இந்த படத்தில் எப்படி சார் உங்களுடைய ரோல்? டீசர் பார்த்த வரைக்குமே கொஞ்சம் அப்படியே ஹாப்பியாக ஜாலியாக நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுன்னு ஃபீல் பண்ணுற மாதிரி ஆன் ஸ்க்ரீன்லேயே தெரிஞ்சு, ஏன்னா அவ்வளோ ஜாலியாக நடிச்சிருக்கீங்க. உங்களுடைய ரோல் இதில் என்ன மாதிரி?
நான் ஜெயம் ரவி சாருக்கு பிரதர் இன் லவ்வாக நடிச்சிருக்கேன். எப்படி சொல்கிறது, மனுஷங்க இல்லாமல் கூட இருந்துடலாம், மச்சான் இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் என்னுடைய மச்சான் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ரொம்ப அதாவது ஒரு மெயின் லீடு, அது படத்தோட ஹீரோ. ஆனால் மற்ற எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படி ஆக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதில் முக்கியமானவர் ரவி சார்.
ஓகே, கரெக்ட் கரெக்ட்.
அவ்வளோ அருமையாக வந்து ஸ்பேஸ் கொடுத்து, அவர் பார்த்தீங்கன்னா one of the finest chess player. அது இந்த படம் ஷூட்டிங்கில் தான் தெரிஞ்சுது.
அப்படியா?
விடிவி சாரும் ஜெயம் ரவி சாரும் செஸ் ஆடுவாங்க, பிரமாதமாக ஆடுவாங்க.
ஆஹா,
ஒரு தடவை நான் அவர்கிட்ட கன்சிக்யூட்டிவாக 8 வாட்டி தோற்று போனேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு அந்த படமாகவே தெரியல அது.
ஓகே,
அது வந்து ஏதோ ஒரு குடும்பமாக எல்லாரும் ஒரு பிக்னிக் போவாங்கல்ல, அப்படி தான் இருந்தது.
ஆமா.
அந்த ஆம்பியன்ஸை ராஜேஷ் சார் உருவாக்கி கொடுத்தது ரொம்ப thanks, ரொம்ப thanks Rajesh sir.
Thank you sir, thank you so much. So we looking forward to see in the movie full fledged.
Of course, thank you, thank you so much.
ரொம்ப நன்றி வந்ததுக்கு. Any words to the fans out here?
Yeah please, நல்ல படம், எல்லாரும் தேட்டரில் வந்து ஃபேமிலியோட பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படமாக வந்து பிரதர் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் சொல்லுங்கள். You will really feel it. Thank you so much.
நன்றி. Thank you, thank you very much Nati sir.
Thank you.
So அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒரு காஸ்ட், அவர் ஸ்க்ரீன்ல வந்தாலே நம்ம எல்லாருமே அவ்வளோ ஹாப்பி.